தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இதோ வருகிறார்கள்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு. தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கம். மாற்றம் வேண்டுமென்று குரல் எழுப்பும் இந்த மண்ணில் நம்பிக்கை தேடும் மக்களின் கண்களில் கனவாக ஒளிரும் நாளிது. உழைப்பாளரின் வியர்வைக்கும் இளைஞர்களின் கனவுக்கும் பெண்களின் பாதுகாப்புக்கும் விவசாயியின் வாழ்க்கைக்கும் உண்மையான தீர்வு பேசப்படும் நாளிது. அதிகாரத்திற்காக அல்ல, அடிமைத்தனத்திற்காக அல்ல, மக்களின் உரிமைக்காக, தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக. இந்த பொதுக்கூட்டம் ஒரு கூட்டம் அல்ல, ஒரு தொடக்கம். உண்மையை பேச இந்த பொதுக்கூட்டம், அநீதிக்கு எதிராக நின்று குரல் கொடுக்க இந்த பொதுக்கூட்டம், ஒற்றுமையாய் நின்று உரிமையை மீட்டெடுக்க இந்த பொதுக்கூட்டம். தமிழக வரலாற்றில் எழுதப்போகும் இந்த தருணம் நீங்கள் சாட்சியாக அல்ல, பங்கேற்பாளராக இருங்கள். உலகெங்கும் தமிழனை அடையாளப்படுத்தும் எங்கள் தாய்மொழி தமிழ். தமிழ் தாயின் புகழை பாட முழு மரியாதையுடன், முழு உணர்ச்சியுடன், பெருமையுடன் அனைவரும் எழுந்து நின்று கண்களில் பெருமையுடன் தமிழ்தாய் வாழ்த்தை ஒன்றாய் பாடுவோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செய்ய மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அடுத்தபடியாக நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு, நம்முடைய உறுதி, ஒரே குரலில் ஒரே மனதில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழியை இப்போது எடுத்துக்கொள்வோம். உறுதிமொழியை வாசிக்க கோவை தெற்கு மாவட்ட மகளிர் அமைப்பாளர் திருமதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பிறந்த இடம் ஆகியவற்றின் வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். நன்றி.
இப்பொழுது ஒலிக்கப் போகும் பாடல் ஒரு இசை அல்ல, ஒரு சத்தியம். இது குரல் அல்ல, இது கோடான கோடி மக்களின் இதய துடிப்பு. இந்த பாடல் கேட்பதற்கல்ல, நிமிர்ந்து நடப்பதற்கு. இப்போது இந்த மேடையிலிருந்து இந்த மண்ணுக்கே உரிய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பாடல்.
வாகை வாகை பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வா குலத்தோடு இதோ, தமிழ்தாயின் பிள்ளை தலைச்சல் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுக்கும்? இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுமைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 திரட்டை போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 திரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்.